அனைத்து மக்களுக்குமான பிரதமர் என்ற மனப்பான்மையில் நரேந்திர மோடி பேச வேண்டும் என தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். வட மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் மோடியின் பிரித்தாளும் பேச்சு அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல என பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் செய்துள்ளனர்.
மக்களுக்கான ஒரு முதல்வராக இருக்க மாதிரி எல்லா மக்களுக்கான ஒரு பிரதமராக இருந்தா நல்லது. வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசினா அது சரியா இருக்குமான்னு நீங்க தான் சொல்லணும். பத்தாண்டு கால ஆட்சியில யார் பயன்பெற்றாங்க? இருபத்தி ரெண்டு கார்பரேட் கம்பெனிக்கு இருபது லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணி, இருபது லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. உலக பணக்கார வரிசையில மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல இருக்கவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணணுமா?
நோக்கம் நல்லா தெரியும். பத்தாண்டு கால மோடி ஆட்சியின் அவலங்களை யாரும் பேசக்கூடாது. ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்களே, ஏன் தரல, அதை பேசக்கூடாது. காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் மாதத்திற்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் ஏழை பெண்களுக்கு தரப்போகிறார்களே, அதை பற்றி யாரும் பேசக்கூடாது. இவர் வந்து தப்பு தப்பா பேசி திசை திருப்புகிற நாடகத்தை மோடி செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக நம் விவாதத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை.
ஆந்திராவிலே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் அவர்கள் இவர்கள்தான் வடக்கு தெற்கு என்று பிரிக்கிறார்கள் என்று காங்கிரஸையும் இந்தியா கூட்டணியையும் விமர்சித்திருந்தார். இன்றைக்கு ஊபியிலே சென்று ஊபி மக்களை கம்யூனிஸ்டுகள் கேரளத்திலும் திமுக தமிழ்நாட்டிலும் அவமதிக்கிறது என்று பேசுவது என்பது முதலில இந்திய வாக்காளர்களை, இந்திய மக்களை இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று மத அடிப்படையில் கூறு போட நம்முடைய பிரதமர் அவர்கள் முயன்றார்கள். இன்றைக்கு வடக்கு தெற்கு என்று அதிலும் குறிப்பாக ஊபி மக்களுக்கு எதிராக தென்னிந்திய மக்கள் இருப்பதாக பேசுவது, தென்னிந்தியா பேசுகிறது என்று சொல்வது அவர் வகிக்கிற பொறுப்புக்கு எந்த வகையிலும் நியாயம் அல்ல. உண்மையில் ஊபி மக்களை அவமதிப்பது பாஜக தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.